ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா அபூர்வ பால சனி பகவானை பற்றி பார்க்கலாம். நமது ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானின் தாக்கம் மங்கு சனி, பொங்கு சனி அல்லது மரண சனியாக வந்து இருந்தாலும் சரி, கவலை வேண்டாம். அவர்களை வந்து காக்கவே ஒரு அபூர்வ கோலத்தில் அருள் பாலிக்கிறார் பாலசனி. எங்கே இருக்கிறாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவிடை மருந்தூர் அருகே உள்ள திருக்கோடிக்காவல் கோடீஸ்வரர் திருக்கோயிலில் தான் இந்த அதிசயம் நிகழ்கிறது. இந்த பாலசனியின் சிறப்புகள் பார்த்தீங்கன்னா தலையில சிவலிங்கம். சனி பகவான் தனது தலையில சிவலிங்கத்தை வந்து தாங்கி சிவனை எப்போதும் தியானித்தபடி வந்து காட்சி அளிப்பது மிகவும் அபூர்வமான அமைப்புன்னு சொல்லப்படுகிறதா. கருட வாகனம்னு சொல்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக சனி பகவானுக்கு காகம் தான் வாகனம். ஆனால் இந்த தலத்தில் மட்டும்தான் மகாவிஷ்ணுவின் வாகனமான கருட வாகனத்தில் அவர் எழுந்தருளி இருக்கிறாராம். யமனுடன் நேருக்கு நேர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த கோயிலில் சனி பகவானும் யம தர்மராஜனும் பார்த்தீங்கன்னா தனித்தனி சந்நிதிகளில் ஒருவருக்கு ஒருவர் நேர் எதிரே அமர்ந்து அருள் பாலிக்கின்றார்களாம். வழிபாட்டின் பலன் பார்த்தீங்கன்னா சனி தோஷத்தால் பாதிக்கப்படுறவங்க, ஏழரை சனி அல்லது அஷ்டம சனி நடக்கிறவங்க இந்த தலத்தை பால சனியை வந்து வணங்கினால் சனியின் தாக்கம் குறைந்து நற்பலன்கள் கிட்டும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறதா. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.